அன்பார்ந்த நமது சேனல் அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மறுபடியும் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுனம் ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோங்க. இது வந்து நட்சத்திர மண்டலத்தில் ஏழாவது நட்சத்திரமாக இது இருக்குங்க. இந்த புனர்பூசம் நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரங்க. நல்லா புரியுதுங்களா? இந்த நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரங்க. இதில் முதல் 3 பாதம் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம் ராசியில வருதுங்க. அடுத்ததா 4வது பாதம் வந்து கடகம் ராசியில வருது. பொதுவா புதன் பகவானும் சரி குரு பகவானும் சரி நல்ல பொருத்தம் இவங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவான் 7ஆம் வீட்டுக்கு அதிபதி குரு பகவான், அதாவது மிதுன ராசிக்கு 7ஆம் வீட்டு அதிபதி குரு பகவானுங்க. அதே போல புதன் பகவானுக்கு இன்னொரு வீடாக இருக்கக்கூடியது கன்னி ராசிங்க. இந்த கன்னி ராசியிலும் 7ஆம் வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் தான் இருக்கிறாருங்க. அதனால இந்த மாதிரியான ஒரு தொடர்பு, அதாவது புதன் பகவானுக்கும் குரு பகவானுக்கும் இந்த மாதிரியான ஒரு தொடர்பு இருக்கிறதுனால, அதே போல குருவும் புதனும் 2 பேருமே ஒரு நல்ல ஞானக்காரகன்கள். அதே போல 2 பேருமே புத்திக்காரர்களாகவும் புத்திக்கு சொந்தக்காரர்களாகவும் இருக்கிறாங்க. அடுத்ததா குருவும் புதனும் 2 பேருமே ஒரு நட்சத்திரத்துல இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வாய்ப்பு, வசதி, அறிவு, படிப்பு இது எல்லாத்தையுமே கொடுக்கறாங்க. அதுக்கு சொந்தக்காரர்களாகவும் இருக்கிறாங்க. அதனால தான் இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் எப்படிப்பட்டவங்கன்னா ஒரு நல்ல ஞானிகள். அதனால தான் நீங்க எப்பவுமே எங்கேயுமே யாருடைய பேச்சையும் கேட்கவே மாட்டீங்க. அதாவது அது நல்லதாகவே இருந்தாலும் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கேட்டுக்கவே மாட்டாங்க. அதே போல உங்களை பொறுத்த வரைக்கும் எது சரின்னு படுதோ அதை தான் நீங்க செய்வீங்க. அடுத்ததா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு உடல் பாகங்கள்ல மார்பை குறிப்பிடுறதுனால உங்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருங்க. அதே போல நீங்க நியாயத்துக்கு உரிமையானவர்கள், அதாவது நியாயக்காரகன் அப்படின்றதுனால உங்களுக்கு 2ஆம் வீட்டுக்கு அதிபதியாக சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் பொதுவா நீங்க வந்து ட்ரிங்கிங், அதாவது மது பழக்கத்துக்கு ரொம்பவே அடிமையாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதனால ட்ரிங்கிங்கை அவாய்ட் பண்றது நல்லதுங்க. பொதுவா உங்க குணாதிசயங்களை பார்க்கும்போது அதுல வரக்கூடிய நெகட்டிவை நம்ம எல்லாமே முதல்ல தெரிஞ்சுக்கிட்டங்கன்னா அதுக்கு நீங்க மீண்டும் போகாம அதிலிருந்து வெளிப்படுறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பா இது அமையும். அதனால தான் முதல்ல உங்களுடைய நெகட்டிவ்களை பத்தி சொல்லிடுறேங்க. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே வந்து ட்ரிங்கிக்கு அடிக்டா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இல்லைங்க.
ஆனாலும் ஒருவேளை நீங்கள் ட்ரிங்கிங் பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கு அடிக்ட் ஆகிடுவீங்க. அதனால தான் நீங்கள் ட்ரிங்கிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடாது அப்படின்றது எங்களுடைய ஒரு சின்ன கோரிக்கை. அது மட்டும் இல்லாமல் ட்ரிங்குக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால, அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய மிக உயர்வான உயர்வுகள் அனைத்தும் தடைப்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அதுக்காக தான் நாங்கள் இதை மெயினாக உங்களுக்கு சொல்ல வரோம். அடுத்ததாக, நீங்கள் எப்பவுமே பொய்யே பேச மாட்டீங்க. நாம் இதுக்கு முன்னாடி மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை பற்றி பேசியிருக்கிறோம். இவங்க பொதுவாக அதிகமாகவே பொய்யை பேசுவாங்க, அதில் வல்லவர்களும் கூட. இதை நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஆனால் இதே மிதுன ராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் பொய்யே பேச மாட்டீங்க. எப்போயும் நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் தனக்கு தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும், சொல்லி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. ஆமாவா இல்லையா சொல்லுங்க. நீங்களே புனர்பூச நட்சத்திரக்காரர்களே நீங்களே சொல்லுங்க. அப்பயும் மற்றவங்க சொல்ல வரதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்க ஒரு விஷயத்த சொல்ல வராங்க, அது நல்லதாகவே இருந்தாலும் அதை நீங்கள் தெரிஞ்சிக்க மாட்டீங்க, கேட்கவும் மாட்டீங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் உங்களுடைய தன்மானம், சுய கௌரவம் இது எல்லாத்தையுமே நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய தன்மான சுய கௌரவத்துக்கு ஒரு பிரச்சனை பங்கம்னா கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உங்களுடைய நட்சத்திரம் குரு பகவானுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால தான். அதனால தான் நீங்கள் எப்பவுமே குரு மாதிரி இருப்பீங்க, யோசிப்பீங்க. ஒருத்தருக்கு சொல்லி கொடுக்கறதாக இருக்கட்டும், வழிகாட்டுறதாக இருக்கட்டும், எல்லாமே குரு பகவான் போல நீங்கள் நடந்துக்குவீங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கல்வி, படிப்பு, அறிவு இது எல்லாமே உங்களுக்கு இயல்பாக இருக்கும். இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய படிப்பு, கல்வி, அறிவு, மேல் படிப்பு இதற்கு 4ஆம் வீட்டு அதிபதியாக புதன் பகவான் வரதுனால உங்க ஜாதகத்துல புதன் பகவான் இருக்கிறாரான்னு பாருங்க. அப்படி இருந்தார்னா நீங்க மிகப்பெரிய பெரிய படிப்புகளை படிப்பீங்க, மிக பெரிய பெரிய பதவிகளில் கண்டிப்பா இருப்பீங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய ஒரு இயல்பான குணங்கள், குணாதிசயங்கள். அடுத்ததா உங்களுடைய குடும்பத்தை பத்தி பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அப்படி காதல் செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுடைய அப்பா அம்மாவை நினைச்சு உங்க காதலை நீங்க தியாகம் செஞ்சிருவீங்க. அதே போல எல்லா நட்சத்திரக்காரர்களை விட காதலை தியாகம் பண்றதுல முதன்மையானவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க தாங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் நீங்க தான் முதன்மையானவங்க. அதே போல புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல கருணை உள்ளம் கொண்டவங்க. மற்றவங்களுக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு தன்மை உடையவர்களும் நீங்க தாங்க. அடுத்ததா உங்களுக்கு எப்பவுமே நல்ல வாழ்க்கை துணை தான் அமையுங்க. அதாவது இயற்கையாகவே இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். புனர்பூசம் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு பகவான் வரதுனால நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையுங்க. பொதுவா இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையும் செட்டில் ஆகுவீங்க. நல்ல அருமையான வாழ்க்கையும் உங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கைக்கு பிறகுதான் அமையும். அதே போல உங்க வாழ்க்கை துணை மூலமாக உங்களுக்கு உயர் பதவிகள், உயர்வான மதிப்பு இது எல்லாமே கிடைக்கும். அடுத்ததா உங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா உங்களுக்கு நல்ல குழந்தைகளாக அவங்க இருப்பாங்க. அதாவது உங்க குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல அழகாகவும் சொல் பேச்சு கேட்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கல்வி அறிவு இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருப்பாங்க. அதே போல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக பெண் குழந்தைகள் பிறப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் உங்க குழந்தைகள் நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்டு நடந்து கொள்வாங்க. அதே போல நீங்க அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படின்னு அறிஞ்சு அதை பூர்த்தி செய்வீங்க. அதே போல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து இப்படிதான் வாழணும் அப்படின்னு வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே. அடுத்ததா இது எல்லாமே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் பிரத்யேக காரணியாக இருக்குங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இது எல்லாமே உங்களுடைய இயல்பான பிரத்யேக காரணிகள். அதே போல இந்த மாதிரி தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையும் இருக்குங்க. அதனால தான் உங்க குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா சண்டையாக இருக்கட்டும், பிரச்சனையாக இருக்கட்டும், இது எல்லாமே நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து வாழக்கூடியவர்களும் நீங்க தாங்க. கணவனுக்கு சண்டைனா மனைவி விட்டு கொடுப்பீங்க, மனைவி சண்டைனா கணவன் விட்டு கொடுப்பீங்க. இது இந்த புனர்பூசத்த நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் உண்டுங்க. அதே போல உங்களுடைய கணவனுக்கிட்டையும் மனைவிக்கிட்டையும் நீங்க விட்டு கொடுத்து போறதுனாலயோ உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் நல்லா இருக்குங்க. அடுத்ததா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு 37 வயசுக்கு மேலதான் நீங்க நல்லா இருப்பீங்க. நாம் இது ஏற்கனவே சொல்லியிருப்போம். இந்த 37 வயசு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னா கொஞ்சம் நீங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. ஒரு மிடில் கிளாஸாக தான் நீங்க வாழ்ந்துகிட்டே இருப்பீங்க. அதாவது 37 வயசு வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டு தான் இருப்பீங்க. அதுக்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையுங்க. அதே போல இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாபை விட அதிகமாக தனியார் வேலையில தான் நீங்க வேலை செய்வீங்க. நீங்க மோஸ்ட் ஆஃப் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் தனியார் ஜாப்ல தான் இருப்பீங்க.
அதே போல் உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையுமே எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்களும் நீங்கள் தாங்க. அதாவது ஒரு விஷயத்தை எனக்கு தெரியாது அப்படின்னு மற்றவங்க மாதிரி சொல்லாமல், சார் அதுதானா, சார் அது எப்படின்னு சொல்லுங்க, அதை நான் பார்த்து செஞ்சிடுறேன் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிருவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்க சொல்லியிருப்பாங்க, ஒரு கோடு போட்டால் ரோடே போடணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு சின்ன கோடு போட்டால் ரோடே நீங்கள் போடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு விஷயத்தை, ஒரு வேலையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. அந்த வேலையின் மூலமாக பதவி உயர்வுகளை எல்லாம் பெறக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. அதாவது மிகப்பெரிய பதவி உயர்வுகளை சிம்பிளாக வாங்கக்கூடியவர்களும் இந்த புனர்பூசத்தில் தான் இருப்பாங்க. அதே போல் மற்றவங்களுக்கு கஷ்டம்னு படக்கூடியதை இவங்க ஈஸியாக கற்றுக்குவாங்க. அடுத்ததாக உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மாதிரியான ஜாப் வேலை செய்வீங்கன்னா, இந்த கமிஷன் ஏஜென்ட்டுங்க, பேங்க்கில், கதை ஆசிரியர்கள், அப்புறமா ஆலயங்கள், வழிபாட்டு ஸ்தலங்களில் வந்து குருக்கள், இந்த எக்ஸ்பிளைன் பண்ணுறது, இந்த மாதிரியான ஜாபுகள், இது எல்லாத்துலேயும் அதிகமாக வேலை செய்யக்கூடியவர்கள் யாராக இருப்பீங்கன்னா நீங்கள் தான். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் தான் இருப்பீங்க. இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குணாதிசயங்கள், உங்களுடைய பழக்க வழக்கங்களை பற்றி பேசிட்டோம். அடுத்ததாக உங்களுடைய உடல் நிலை பற்றி பார்க்க போகிறோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு முடக்குவாதம், அதாவது ஸ்ட்ரோக் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக புதன் பகவான் வரதுனால, புதன் பகவான் வந்து நரம்பு மண்டலத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஸ்ட்ரோக்கு, அடிக்கடிக்கெல்லாம் வந்து சுளுக்கு, இது எல்லாமே உங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முதுகு பிரச்சனை, அப்புறமா கால் வலி, ஹார்ட் பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு வந்து வரதுக்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வரக்கூடிய நோய்களாகவும் இது இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியாக சந்திர பகவான் வரதுனால அடிக்கடிக்கு உங்களுக்கு ஆஸ்துமா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த மாதிரியான வியாதிகள், நோய்கள் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் சரியான மருத்துவரை நீங்கள் அணுகி அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறதும் உங்களுக்கு உகந்ததுங்க. அடுத்ததா புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு திசைகளை பற்றி பார்க்கலாங்க. உங்களுக்கு முதல்ல வரக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு திசை தாங்க. அதனால தான் நீங்கள் உங்களை பொறுத்த வரைக்கும் இளமை காலத்தில் நல்லாவே இருப்பீங்க. அதே போல் நீங்கள் கேட்டதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். அதே போல் உங்களுடைய இளமை காலத்தில் நீங்கள் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கிற பொசிஷனில் உங்களுடைய அப்பா அம்மா வசதியாக இருப்பாங்க. அதனால தான் உங்கள் இளமை காலத்தில் எப்பவுமே நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஏன்னா குருவுடைய திசைன்றதுனால கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. அடுத்ததாக உங்களுக்கு வரக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி திசைங்க.
இதில் தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பம். நீங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறத கேட்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் செய்வீங்க. அதே போல் இந்த சனி திசை காலகட்டத்தில் எதையுமே நீங்கள் தனியாக போய் தான் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொன்றையும் கற்றுக்குவீங்க. அதனால தான் இந்த சனி திசை காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 37 வயசுக்கு பின்னாடி தான் நீங்கள் நல்லாவே இருப்பீங்க, ஒரு நல்ல உயர்வுக்கும் வருவீங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் திசைங்க. இந்த புதன் திசை ஜென்ரலாகவே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன் ஒருவேளை நீங்கள் மேல் படிப்பு படிச்சுட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு போகுவீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. மீண்டும் அந்த வேலையை விட்டுட்டு நீங்கள் மேல் படிப்புக்கு போகிறது இந்த மாதிரியெல்லாம் இருப்பீங்க. பொதுவாக அந்த புனர்பூசம் பல பேர் IAS, IPS, அதே போல் நீதிபதி, இந்த ஆலயங்கள், அறநிலைத்துறை வழிபாட்டுல இது எல்லாத்துலேயுமே அதிகமாக இந்த புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் தான் இருப்பாங்க. இது எல்லாமே உங்களுக்கு தொழிலாக இருக்குங்க. இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்பிளாக ஈஸியாக எதுவுமே கற்றுக்குவாங்க. அதே போல் ஈஸியாக சீக்கிரமாக பதவி உயர்வு பெறக்கூடியவர்கள் எல்லா நட்சத்திரத்தை விட நீங்கள் தான் முன்னோடியாக இருப்பீங்க. அதே போல் இது எல்லாம் நாங்கள் தசாபுத்தி படி சொல்லிட்டோம். இந்த தசாபுத்திகள் வந்து இப்போ எப்படி இருக்கு, அதே போல் இந்த தசாபுத்தியில் என்ன பண்ணலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு உங்கள பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், உங்கள் குடும்ப ஜோதிடர்கள், அதே போல் நீங்கள் வழக்கமாக போய் பார்க்கக்கூடிய ஜோதிடர்கள், இவர்களை யாராவது ஒருத்தரை நீங்கள் போய் பார்த்து அவங்க கிட்ட கேளுங்க. இப்போ எனக்கு என்ன திசை நடக்குது குருஜி அப்படின்னு கேட்டு, நான் இப்போ என்ன பண்ணணும், எப்படி நான் நடந்துக்கணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் சரி செஞ்சிட்டிங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதே போல் ஏதாவது பரிகாரங்கள் இருந்தால் சொல்லுங்கள், அதையும் செஞ்சிடலாம் அப்படின்னு பரிகாரங்கள், ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்கிறது, இப்படி எல்லாமே நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். அதாவது நாங்கள் சொல்லக்கூடியது இது எல்லாமே உங்களுக்கு பொது பலன்கள் மட்டும்தான். அப்போ உங்களுடைய ஜாதகத்தின்படி, உங்கள் சொந்த ஜாதகத்தின்படி ஒவ்வொரு திசைகளும் ஒவ்வொரு கிரகங்களும் மாறுபடும். ஸோ அப்படி மாறுபடும் போது நீங்கள் எந்தெந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம், செய்யக்கூடாது அப்படின்றது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்குறது நல்லதுங்க. அப்படி நீங்கள் தினமும் வணங்கிட்டு வரும்போது உங்களுக்கு வாழ்க்கையில மிக மிக நல்ல பலன்களை அவர் கண்டிப்பாக தேடி கொண்டு வந்து உங்களுக்கு தருவாருங்க. அதே போல நீங்க வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு முறையாவது சத்ரு பாராயணம் இருக்குது, அந்த பாராயணத்தை பண்ணுங்க, நல்லதுங்க. அதாவது 108 முறை இந்த பாராயணம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாகவும் அமையுங்க. ஆகையால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு இயல்பாகவே நட்சத்திர பலன்கள் சிறப்பாக இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக நல்லபடியாகவும் அமைந்திட நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.